ஹாய்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம குழந்தைகளுக்கான டிஷர்ட் பார்க்கலாங்க. இது வந்து எஸ் சைஸு. ஒரு வயசுலேருந்து 2 வயசு குழந்தை யூஸ் பண்ணிக்கலாம். எஸ் சைஸுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55, 55 ரூபா மட்டும்தான். ஃபைன் ஃபேப்ரிக்ங்க. ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும். கிளாத்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு 10 கலர் 10 பிரிண்டு வந்துருங்க. எஸ் சைஸு 55, 55 ரூபா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து S, M, L, XL, double XL. இது எம் சைஸுங்க. எம் சைஸ்லேயே உங்களுக்கு 10 பிரிண்டு 10 கலர் வந்துடும். எஸ்ஸு, எம்மு, எல்லு மூணுமே உங்களுக்கு 55 ரூபா வந்துருங்க. 55க்கு எடுத்துக்கலாம். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு 65 ரூபா வரும். 65. இது வந்து எல் சைஸ் பாருங்கள். இது எல் சைஸு. இதில் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது எல் சைஸு. இது ஒரு 4 வயசு 5 வயசு பசங்க யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 4-5 வயசு பசங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஓகேன்னா எடுத்துக்கலாம். எஸ்ஸு, எம்மு, எல்லு 3 சைஸு 55 ரூபா. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 65 ரூபாங்க. இது எல் சைஸு. இந்த அளவு உங்களுக்கு ஓகேலாம் கரெக்டாக இருக்குன்னா எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் 10 கலர் வந்துடும். 10 பிரிண்ட்டு மாறி வரும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸல் சைஸ் பாருங்கள். இது எக்ஸல் சைஸு 65 ரூபா வருங்க. எக்ஸல், டபுள் எக்ஸல் 65 ரூபா. குழந்தைகளுக்கான டிஷர்ட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Mehas Collectionஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், அழகான கலரு சூப்பராக இருக்குது. வெறும் 65 ரூபா மட்டும்தான். நீங்கள் 10 பீஸ் அப்படி ஒரு கட்டாக எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். 55 ரூபாய்னா 50 ரூபா, 65 ரூபாய்னா 60 ரூபா. நீங்கள் எடுத்து நீங்கள் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் அப்படியே ஹோல்சேலாக வேணுனாலும் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் எக்ஸல் சைஸு. 10 பீஸ் ஒரு கட்டுக்கு 10 பீஸுங்க. 10 பீஸாக ஒன்றா எடுத்திங்கன்னா 5 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அடுத்து பாருங்கள், டபுள் எக்ஸல் சைஸு 65 ரூபா தான். பாருங்கள், 10 கலர் வந்துடும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.